கத்திரிக்காய் தக்காளி சட்னி செய்கிறதுக்கு ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டுருக்கேன் கொஞ்சம். அதோட கடுகு சேர்த்தாச்சு. கடுகு பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் நல்லா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, அதோட பெருங்காயத்தூள், இதோட நாட்டு கத்திரிக்காய் நூற்றம்பது கிராம் அளவு, ஒரு ரெண்டு பெரிய கத்திரிக்காயாக இருந்தது, அதை கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துறேன். இதை லேசாக ஃப்ரை பண்ணணும். சிவப்பு மிளகா அஞ்சு மிளகா போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கணும். பாதி வதங்கிய பிறகு தக்காளி காய், அதாவது ரொம்ப பழுக்கிறதுக்கு முன்னால் இருக்கிற காயை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு தக்காளி, அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா சேர்த்து வதக்கணும். இதில் இருக்கிற மாய்ஸ்சரெல்லாம் நல்லா எவாப்ரேட் ஆகணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், தகுந்த அளவு. உப்பு சேர்க்குறப்ப கொஞ்சம் சீக்கிரம் ஃப்ரை ஆகும். கடைசியாக ஆஃப் பண்ணிவிட்டு புளி சேர்த்துக்கலாம். ஓவராக ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுக்கணும். இட்லி தோசைக்கான ஒரு சுவையான கத்திரிக்காய் சட்னி தயார்.